அனைவருக்கும் வணக்கம். நான் Oh indiapenne பாரதி பேசுகின்றேன். ஏற்கனவே நான் சித்ரா பௌர்ணமிக்கு போட்டுட்டேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, முடிஞ்ச வரைக்கும் குட்டி பொண்ணுங்க உங்கள் ரோட்லேயே நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு கிட்ட இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்காங்கன்னா, நீங்கள் அப்படியே வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்வீட்டோ சாக்லேட்டோ அந்த மாதிரி பொம்மைங்க அந்த மாதிரி அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி வாங்கலாம். அதெல்லாம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்களான்னா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது குலதெய்வம் உருவாகும். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த கன்னி தெய்வம், நான் சொல்கிறது அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் அந்த 3 நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்பட்டவர்களை இழுத்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இல்லை ஏற்கனவே அதே நட்சத்திரங்கள் உங்கள் வீட்டில் பிறந்திருந்தா அவங்க மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் சில பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கத்தான் இருக்கும். அவங்க மூலமாக செய்யும் அந்த கன்னி தெய்வம் அந்த நட்சத்திரத்து மூலமாக தொடர்புடையதுன்றதுக்கு சொன்னேன் நான். அந்த கன்னி தெய்வம் வரத்துக்கு அதுலேயும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அதை செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த கன்னி தெய்வத்தை வர வைக்கிறதோ இல்லை ரெண்டாவது குல தெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு ஏற்படுத்திக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போது இந்த சித்ரா பௌர்ணமியிலேயே அன்றைக்கே வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? அன்னைக்கு விசாக நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு ஒட்டன் சித்திரம் ராமசாமி சித்தர் மேலே இது மாதிரி போட்டிருக்காரு பாருங்க, இஸ்லாமிய இது மாதிரி தலையில் ஒரு இஸ்லாமிய ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாருன்னு போட்டு வச்சுருக்காரு அவர். அவர் வந்து அவருடைய ஆத்மா வந்து அவர் இப்போது அவருக்கு லாஸ்ட்டாக ஒரு எத்தனையோ ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர் போனார் தெரியாது. ஆனால் ஒரு 500 வருடங்களுக்கு இன்னும் அவருடைய அந்த ஒரு ஆன்ம நிலை இந்த பூமியில் வியாபித்து இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு சக்தி இருக்குது. ஆனால் ஒட்டன் சத்திர ராமசாமி சித்தர் வந்து உங்களுக்கு அன்னைக்கு விசாக நட்சத்திரன்றதுனாலையும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு சித்தர்களை கூட சேர்த்து அந்த விசாக நட்சத்திரத்தோடு சம்பந்தப்பட்டவங்களையும் சேர்த்து வணங்குறது மகா பெரிய சக்தியை கொடுக்குன்றதுனாலையும் அவங்க அருள் கிடைக்குன்றதுனாலையும் அது அவர் ஒருத்தர். இதே விசாக நட்சத்திரத்தில் என்ன ஆனார்னா, போரூரில் மதுரை மீனாட்சி அம்மா வந்து நேரில் வந்து காட்சி கொடுத்து அந்த அம்மா கோயில் கட்ட சொல்கிறாங்க போரூரில். அந்த போரூரில் அவர் வந்து புதஞ்சு போயிருக்கிற முருகன் சிலையை எடுத்து கட்டுறார் போரூரில். அந்த இடத்துல அவருடைய இது அவருடைய அவர் விசாக நட்சத்திரம் அன்றைக்கே என்ன பண்ணுறாருன்னா, அதை கட்டி முடிச்சுட்டு அவர் அந்த முருகருடைய சிலையிலேயே ஐக்கியமாயிடுறார். அதே மாதிரி போரூர் சிதம்பரம் சித்தர் வந்து ரொம்ப முக்கியமான மதுரை மீனாட்சி அம்மா சொல்லி அதை கட்டி, அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து வானத்தில் இந்த மூணு சூர இவங்கெல்லாம் இருந்தாங்க பாருங்கள், சூரபத்ரன் அந்த மாதிரிலாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அஜமுகி அவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, கஜமுகன் அந்த மாதிரி ஒருத்தரை வந்து அதில் அந்த 3-4 அசுரர்களில் ஒருத்தரை வானத்திலேயே வாயு இது மூலமாக வானத்தில் சண்டை போட்டு முருகர் வந்து அவங்கள துவம்சம் பண்ணுறாரு அந்த போரூர் கோயிலாண்ட. அதுக்கு தான் அந்த இடத்துல ஏற்கனவே இருந்திருக்குது. அது அந்த காலத்துலேருந்தே அந்த இடத்துல பனை மரங்கள் இருந்து பனை மரத்துக்கு கீழே மணல் கீழே அந்த சிலை புதஞ்சு போயிருக்கு. அந்த இடத்துல வானுலகத்தில் அவருக்கும் அந்த சூரபத்மன் அவங்களுக்கும் சண்டை நடக்குது. அதுக்கு கூட பைரவர் வராரு துணைக்கு, முருகருக்கு துணையாக பைரவர் வராரு அந்த இவங்களுக்கு தாரகாசனோ சூரபத்மனோ அந்த 3 அசுரர்களை யாரோ ஒருத்தர் அந்த போரூர் இதில் வான் இதில் நடந்த சண்டை. எப்படி நம்மளுக்கு வந்து இப்போ வந்து மேலே வானுலகத்தில் நடக்கிறது, நீர் பகுதியில் நடக்கிறது, கடல் வழியாக நடக்கிற சண்டைன்னு இப்போ இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரியே கடவுள்கள் காலத்தில், ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு அந்த பறக்கிற சக்தியிலிருந்து இருந்தது, அதனால் அதில் நடந்த சண்டை அது. அதில் வந்து பைரவர் வந்து ஹெல்ப் பண்ணுவார் அவருக்கு, முருகருக்கு. அந்த இடத்துல தான் இப்போ அந்த அடியில் அந்த சிலை தான் இருக்குதுன்றதுனால மதுரை மீனாட்சி அம்மா வந்து சிதம்பர சித்தருக்கு காட்சி கொடுத்து, நீ அந்த இடத்துல அந்த அடியில் புதஞ்சு போயிருக்கிற அந்த முருகனுடைய சிலையை எடுத்து அந்த இடத்துல கட்டுன்னு சொல்லி இந்த போரூரில் இருக்குது. அந்த போரூரினுடைய கந்தசாமி கோயிலில் சிதம்பர சித்தருடைய இதுவும் இருக்கும் சிலையும். அதே மாதிரி பைரவர்தும் இருக்குது. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, விசாக நட்சத்திரம் அன்னைக்கு அந்த இதுலேயே ஐக்கியமாயிடுறார். அந்த சிலையிலேயே அப்படியே ஒடுக்கமாயிடுறாரு இவர் போரூர் சிதம்பர சித்தர். புத்தர் வந்து பிறந்தது வந்து இந்த ஏப்ரல் மே மாதத்தில் வர பௌர்ணமியில் தான் அந்த புத்த பூர்ணிமா வரும். விசாக நட்சத்திரத்தில் இவர் பிறக்கிறார் புத்தர் வந்து. அதனால் புத்த பூர்ணிமா ஒரு பக்கம் இருக்குது. விசாக நட்சத்திரத்தினுடைய சிம்பல் மேலே போட்டிருக்கோம் பாருங்கள். விசாக நட்சத்திரம் வந்து பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த இடத்துல, அப்படி தான் இருக்கும் விசாக நட்சத்திரம். நம்ம ஃபாரின்கெல்லாம் போகிறதுக்கு விசா வாங்குறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த விசான்ற மீனிங்கே என்னென்னா, அந்த ஒரு இடத்துலேருந்து இது எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு, ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குதுங்களா, நுழைவாயில் மாதிரி இருக்குதுங்களா, ஒரு நுழைவாயில் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அப்போ விசா வாங்கின்னு போகிறதுன்றது கூட அது நுழைவாயில் சீட்டு தானே, அது நுழைவாயிலுக்காக யூஸ் பண்ணுற ஒரு டாக்குமெண்ட்டு தானே அது. அதே மாதிரி ஒரு அந்த விஷயம், அந்த ஸ்டாரே அப்படி தான் இருக்குது, நுழைவாயில் மாதிரி ஆர்ச் மாதிரி இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஒரு விஷயத்தில் தொடங்க போகிறீங்க, அதுக்கான நுழைவாயில், நீட் எக்ஸாமு, அதுக்கப்புறம் இந்த நுழைவுத் தேர்வுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள், நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கான விஷயங்கள், அது எல்லாத்துக்குமே இந்த விசாக நட்சத்திரம் முக்கியன்றது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த விசாக நட்சத்திரம் சில சமயத்தில் அது தள்ளி போயிடும். ஆனால் இது வந்து விசாக நட்சத்திரம் அன்றைக்கே வருது, சித்ரா பௌர்ணமி அன்றைக்கே. அதனால தான் புத்த பூர்ணிமாவாக இருக்குது அது. அது ரெண்டாவது வந்து புத்தருன்றது அது ஒரு விதமான தனி சக்தியாக அன்னைக்கு பார்த்து நம்மளுக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அது வரதும், அதுலேயே வந்து விசாக நட்சத்திரம் ஒட்டன் சித்தர் ராமசாமி சித்தருக்கு அது ஒரு விதமான சக்தி, போரூர் சிதம்பர சித்தருக்கு அது ஒரு மாதிரி சக்தி. இவங்களெல்லாம் 108 முறை 108 முறை போற்றி சொன்னால் போதும் அன்னைக்கு. அந்த கன்னி பெண்களுக்கு தரது அது தனியாக சொல்லிட்டேன். இந்த விசாக நட்சத்திரத்தினால நீங்கள் முக்கியமாக உங்களுக்கு வேறு ஒரு தொழில் தொடங்கிறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ, நுழைவாயில் தேர்வுகளோ, அல்லது ஃபாரின் போகிறதுக்கோ, இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்குனா இது நுழைவாயில் மாதிரி இருக்கிற இந்த விசாக நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் உங்கள் வேண்டுதல் வந்து அது சம்மந்தமான வேண்டுதல்கள் பண்ணுறது உங்களுக்கு பெரிய முக்கியமான விஷயம் தரும். இந்த விசாக நட்சத்திரன்றதே வந்து எப்படின்னா, பூசம் நட்சத்திரம் எப்படி வந்து உங்களுக்கு தைப்பூசத்தில் தான் இவர் வள்ளலார் வந்து தைப்பூசத்துக்கு நிறைய ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர், திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணியம்மா, இந்த மாதிரி தைப்பூசம் பூச நட்சத்திரம் வந்து நிறைய ஆன்மீகவாதிகளுக்கும் ஒரு தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு முக்கியமான ஒரு நட்சத்திரமாக அந்த பூசம் சொல்லலாம். அந்த மாதிரி தான் விசாகம் கூட. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குருவோடைய நட்சத்திரமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் முருகர் பிறந்ததும் விசாக நட்சத்திரம், புத்தர் பிறந்ததும் விசாக நட்சத்திரம், யோகிராம் சுரத்குமார் பிறந்ததும் விசாக நட்சத்திரம், இவர் ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர் பிறந்ததும் விசாக நட்சத்திரம் அவருக்குரியது. இவரும் போரூர் சிதம்பர சித்தருக்கும் வந்து விசாக நட்சத்திரம். இது என்னது இந்த விசாக நட்சத்திரத்திலேயே முக்கியமான விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே பொதுவாக எப்படி இருக்குவாங்கன்னா, ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், தத்துவ பேராசிரியர்கள், அப்புறம் மத போதகர்கள், அர்ச்சகர், தத்துவ மேதைகள், மந்திரி, கௌரவமான தொழிலுங்க, நீதிபதி, கவர்மெண்ட்டு துறைகள், இது பேங்க் செக்டர்ஸ், அது மாதிரி ஆலோசனை, மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறவங்க, ஜோதிடம், பேச்சு தொழில், ரொம்ப சாஸ்திரங்கள் ஆராய்ஞ்சு சொல்கிறது, இல்லை புக்ஸுங்களுக்கு சம்மந்தப்பட்டது, இல்லை புக்ஸு விற்பனை, ஒரு ஸ்கூல் நடத்துறது, இல்லைன்னா வந்து ஒரு பிரிண்டிங் இது சம்மந்தமானது, அந்த மாதிரி சம்மந்தமே இந்த விசாக நட்சத்திரத்துக்கு சம்மந்தமாகவும் உண்மையில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். புத்தருக்கு ஞானம் வந்திருக்குதுன்றதுக்கு அதுவே ஒரு சாட்சின்னு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இந்த சித்தர்கள் எப்படி பூச நட்சத்திரத்தோட கடவுள்களும் இவங்களும் பூசத்துக்கூட எப்படி சம்மந்தங்குதோ அந்த மாதிரி தான் விசாக நட்சத்திரத்துக்கு இதெல்லாம் சக்தி இருக்குது. நீங்கள் வெறும் இந்த சித்ரா பௌர்ணமின்னா வெறும் சித்திரகுப்தன் அதை கான்செப்ட் மட்டுமே நினைக்காதீங்க. அன்றைக்கி நான் தனியாக ஒன்று சொல்லியிருக்கிறேன், அந்த கன்னி பெண்ணு இந்த ரெண்டாவது குலதெய்வம் வர வைக்கிறது அது வேறு வீடியோ. ஆனால் அன்னைக்கு விஷயம் அந்த விசாக நட்சத்திரம், அந்த புத்த பூர்ணிமா, புத்தர், அந்த ஒட்டன் சித்தர், ராமசாமி சித்தர், போரூர் சிதம்பர சித்தர், இந்த விசாக நட்சத்திரம் ஆர்ச் எப்படி இருக்குது, ஃபாரின் போகிற வீசான்றதே வந்து இதுலேருந்து தான் அந்த வீசானே வந்திருக்கும் உங்களுக்கு. அந்த அதனுடைய அந்த ஷேப்பு வச்சு தான் இதுக்கு ஒரு விசாகன் பேர் வச்சு, அதுக்கப்புறமா அந்த ஃபாரின் போகிற அந்த சீட்டினுடைய இதுக்கு விசான் பேர் வந்ததுக்கு காரணமே இங்கேருந்து தான் அது ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு ரிலேட்டடாக தான் அது இருக்கும். அதை மாதிரி நீங்கள் அந்த ஃபாரின் போகிற விஷயங்களுக்கு கூட நீங்கள் வந்து விசாக நட்சத்திரம் அன்றைக்கே நீங்கள் பர்டிகுலராக ஒரு முருகனை கும்பிடலாம். இப்போ மற்ற நாளுங்களில் விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் பர்டிகுலராக அந்த நட்சத்திரம் பேஸில் அது என்ன ஷேப்பில் இருக்குதுன்னு பேஸில் நான் கும்பிட்ற விஷயத்துக்கு முருகனை நினச்சி கும்பிடலாம். ஆனால் அன்னைக்கு நம்மளுக்கு வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புத்த பூர்ணிமா இருக்குது, இது எல்லாமே சேர்ந்துருக்குது. இவங்க எல்லார் பேருமே 108 முறை சொல்லிவிடுங்க, அவ்வளோதான். 108 முறை இவங்க பேரெல்லாம் சொல்லிவிட்டு இந்த கான்செப்ட், இந்த விசாக நட்சத்திரம் இப்படி இருக்குது, வீசான்றது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நுழைவாயில் மாதிரி இருக்குது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுங்க, அந்த மாதிரி விஷயங்க. அதுவும் அந்த விசாக நட்சத்திரத்தில் நான் இவ்வளோ இப்போ சொன்ன பாருங்க, நிறைய திறமையான விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், அந்த மாதிரி நிறைய இது வந்து விசாக நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்றதையும் நீங்கள் நினச்சி நீங்கள் ஒரு வேணும்னா நீங்கள் பிரபஞ்ச மெத்தடில் உங்களுடைய வேண்டுதலை கூட நீங்கள் ஒரு 5 முறையோ 10 முறையோ உங்கள் வேண்டுதலை இவங்களெல்லாம் 108 முறை 108 முறை சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் எழுதலாம். நிறைவேற போகிற மாதிரி எழுதலாம். முக்கியமாக அன்னைக்கு இந்த சித்தர்களையும் அந்த விசாக நட்சத்திரையும் நான் அன்றைக்கி வீடியோவில் சொல்லலை, அதுக்கே போட்டுட்டேன், அன்றைக்கே போட்டுட்டேன் சித்ரா பௌர்ணமிக்கு அந்த 7 கன்னி பெண்கள்ன்ற விஷயத்துக்கு. ஆனால் இது தனி பார்ட்டு, இது சித்ரா பௌர்ணமி அன்னைக்குன்றது. அதனால் இந்த மாதிரி சித்தர்களை கும்பிடும்போது 108 முறை சொல்கிறது, விளக்கேற்றுறது, கல்கண்டோ பாதாமோ முந்திரியோ வச்சு பண்ணுறது மட்டுமே போதும். மற்ற விஷயங்களை பெருசு பண்ணிக்க வேணாம். அந்த 108 முறை சொல்கிறதும் அந்த சித்தர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது மாதிரி அதை நினச்சி உங்கள் வேண்டுதல் சொல்கிறது, அந்த ஒரு நிலைப்படுத்தி ஒரு செகண்ட் உட்காந்து சொல்கிறீங்க பாருங்கள், இவங்க எல்லாரையும் ஒன் பை ஒன்னாக அப்படியே உங்கள் வேண்டுதல் எழுதுறீங்க பாருங்கள், அவ்வளோதான். வேறு எதுவும் இதுக்குன்னு கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். இதையும் நீங்கள் சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு ஞாபகம் வச்சுங்கன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.